அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் பங்குனி உத்திரம் மறவாமல் யாரை வழிபடணும் தெரியுமா? வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். தமிழ் வருடத்தின் முதல் மாதத்தில் வரும் சித்திரை திருவிழா எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதே போல் கடைசி மாதமான பங்குனி மாதத்தில் வரும் உத்திரம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படக்கூடிய பங்குனி உத்திரம் திருவிழாவும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. பங்குனி மாதத்துல பூமி மீன ராசியில் நிற்க, சந்திரன் உத்திர நட்சத்திரத்தோடு கன்னியில் நிற்கும் வேளையில் இந்த தினம் அனுஷ்டிக்கப்படுகிறது. மாதந்தோறும் உத்திரம் நட்சத்திரம் வந்தாலும் பங்குனி மாதத்தில் வரும் உத்திரத்திற்கு அதிக மகிமைகள் உண்டு. 12வது மாதமான பங்குனியும் 12வது நட்சத்திரமான உத்திரமும் இணையும் புண்ணிய திருநாளே பங்குனி உத்திர நாள். நாம் எவ்வாறு ஒரு சுப காரியத்தை செய்யும் போது நாள் நட்சத்திரம் பார்த்து செய்கிறோமோ அதுபோலத்தான் தெய்வ தம்பதிகளின் திருமணங்கள் இந்த நன்னாளில் நடந்ததாக புராணங்கள் சொல்கின்றன. தெய்வங்களின் திருமணங்கள் மட்டுமல்லாது பல தெய்வ அவதாரங்களும் இந்த பங்குனி உத்திரத்தில் நடந்துள்ளது. முருகன் கோவில்களில் பங்குனி உத்திர திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றாலும் பழனி திருத்தலத்தில் நடைபெறக்கூடிய உத்திர திருவிழாவும் தேரோட்டமும் மிகவும் சிறப்பு பெற்றது. பங்குனியில் எத்தனையோ விழாக்கள் வந்தாலும் பங்குனி உத்திரம் மிகச் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அது ஏன்? அதைத்தான் இந்த வீடியோவில் நாம் இப்போது தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த பங்குனி உத்திர நாளில் விரதம் இருக்கலாமான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக பங்குனி உத்திர விரதத்தை சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனுஷ்டிக்கலாம். பங்குனி உத்திரத்தன்று அதிகாலையிலே எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் விளக்கேற்றி தூப தீப ஆராதனை காட்டி நைவேத்தியங்களை படைத்து முருகப்பெருமானை வணங்க வேண்டும். நீராடியதுமே விரதத்தை தொடங்கிவிட வேண்டும். பகலில் எளிதில் செரிக்கக்கூடிய ஒருவேளை உணவை மட்டுமே உண்ண வேண்டும். குறிப்பாக வயதானவர்கள், உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்கள் பால், பழம் போன்றவற்றை உண்ணலாம். பங்குனி உத்திரத்தன்று சிவபுராணம், கந்த சஷ்டி கவசம் போன்றவற்றை படிக்கலாம். ஓம் சரவணபவ எனும் மந்திரத்தை நாள் முழுக்க உச்சரியுங்கள். இதன் மூலம் நமது மனமானது இறைவனையே நினைத்த வண்ணம் இருக்கும். அதனால் மனம் செம்மையடையும். நாள் முழுக்க விரதம் இருந்து மாலையில் முருகன் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து விரதத்தை நிறைவு செய்யலாம். அருகில் முருகன் கோவில் இல்லை என்றால் சிவன் அல்லது பெருமாள் கோவிலுக்கும் நீங்கள் போகலாம். நன்னாளில் விரதமிருந்து மாலை நேரத்தில் ஆலயங்களுக்கு சென்று சிவனையும் முருகனையும் வழிபட்டால் விரைவில் திருமணம் கைகூடும் என்பது ஐதீகம். மேலும் 48 ஆண்டுகள் தொடர்ந்து பங்குனி உத்திர விரதம் இருப்பவர்கள் அடுத்த ஜென்மத்தில் தெய்வீக பிறவியை அடைவார்கள் என்கின்றன புராணங்கள். திருமணம் ஆகாத ஆண்கள் மற்றும் பெண்கள் பங்குனி உத்திர நாளில் கல்யாண விரதம் இருந்து ஆலயங்களுக்கு சென்று சிவனையும் முருகனையும் திருமண கோலத்தில் வழிபட்டால் திருமணம் தடைபடுபவர்களுக்கு நல்ல இடத்தில் வரன் அமைவதுடன் இல்லற வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக அமையும்.
அதோடு கருத்து வேற்றுமையால் பிரிந்த தம்பதியர் ஒன்று சேரவும் கணவன் மனைவி ஒற்றுமைக்காகவும் கூட இந்த விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. பங்குனி உத்திரத்தில் நடைபெறும் சிறப்புகள்னு பார்த்தோம்னா, திருப்பரங்குன்றத்தில் முருகன் தெய்வானை திருமணம் நடந்தது இந்த நாளில்தான். ராமபிரான் சீதா தேவி, பரதன் மாண்டவி, லட்சுமணன் ஊர்மிளை, சத்ருக்னன் ஸ்ருதகீர்த்தி ஆகியோருக்கு திருமணம் நடந்தது இந்த நாளில்தான். இமவான் தன் மகள் பார்வதியை சிவனுக்கு திருமணம் செய்ய தேர்ந்தெடுத்தது இந்த நாளில்தான். மதுரையில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணம் நடந்தது இந்த நாளில்தான். ஆண்டாள் ரங்கமன்னார் திருமணம் நடந்தது இந்த நாளில்தான். சரி, இந்த பங்குனி உத்திரத்தில் குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளலாமான்னு கேட்பீங்க. பல தெய்வங்கள் இருந்தாலும் குலதெய்வ வழிபாடுன்றது ஒரு குடும்பத்திற்கு மிகவும் அவசியம். மற்ற நாட்களில் குலதெய்வத்தை வழிபடுவதை விட பங்குனி உத்திரம் அன்று வழிபடுவது நல்ல பலனை பெற்றுத்தரும். அன்று குலதெய்வ கோயிலுக்கு குடும்பத்துடன் சென்று குல வழக்கப்படி பூஜைகள், அபிஷேக ஆராதனைகள் செய்து பொங்கல் படையலிட்டு குடும்பத்தோடு ஒற்றுமையாக வழிபட்டால் புண்ணிய பலன்கள் கூடும். பங்குனி உத்திரத்தன்று வெளியூரிலும் வெளிநாடுகளிலும் வசிப்பவர்கள் தவிர்க்க இயலாத காரணத்தினால் குலதெய்வ கோயிலுக்கு செல்ல முடியவில்லை என்றால் வீட்டின் பூஜை அறையில் இருக்கும் குலதெய்வத்திற்கு படையலிட்டு மனமுருகி வழிபாடு செய்யலாம். குலம் சிறக்கவும் குடும்பம் மேன்மை பெறவும் பங்குனி உத்திர நாளே நல்ல நாள். ஒருவரது குலத்தை வழி வழியாக பாதுகாக்கும் வலிமையும் சக்தியும் குல தெய்வத்துக்கே உண்டு. பங்குனி உத்திர நாளில் நம்மால் முடிந்த உதவியை வயதானவர்களுக்கு செய்வதன் மூலம் பெரியவர்களின் பரிபூரண ஆசிகள் நம்மை வாழ வைக்கும். பங்குனி உத்திர விரதம் இருந்து நாராயண லட்சுமி தேவி அடைந்ததை போல் நம் வீட்டு பெண்கள் கடைபிடிக்கும் விரதத்தின் மூலம் வற்றாத செல்வம் உண்டாகும். கலைமகள் பிரம்மாவை அடைந்த நாள் பங்குனி உத்திரம் என்பதால் இந்நாளில் குழந்தைகள் ஆலயம் சென்று வணங்குவதன் மூலம் கல்வியில் சிறப்பை பெறுவார்கள். கல்வியும் செல்வமும் சேர்வதன் மூலம் சிறந்த தொழில் அதிபர்களாகவும் சிறந்த வேலையையும் பெற முடியும். உத்தியோக உயர்வு, கல்வியில் மேன்மை என அனைத்து யோகமும் கிடைப்பதுடன் சொந்தங்களின் அனுசரணையும் அமைந்து குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். என்ன சொந்தங்களே, இவ்வளவு சிறப்புகள் ஒன்றாக பொருந்திய பங்குனி உத்திர திருநாளில் ஆலயம் சென்று வழிபடுவோமா? இறைவனின் ஆசியை பெறுவோம் வாங்கள். ஆகவே பங்குனி உத்திரத்தில் மறவாமல் முருகப் பெருமானையும் சிவனையும் வழிபடுங்கள் என்று கூறி இந்த வீடியோ நான் இனிதே நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் மனதை கவர்ந்தா லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. பங்குனி உத்திரம் அன்னைக்கு யார் யாரெல்லாம் குலதெய்வ கோயிலுக்கு போறீங்க, இல்ல எந்த கோயிலுக்கு போக போறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல எங்களோட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியதை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.